Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல், இந்த மேரேஜை ரிஜிஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சுத்தமாக நம்புகிற மாதிரி இல்லை. அவ்வளோ டவுட் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து மேற்கொண்டு எதுவுமே ப்ரொசீட் பண்ணாமல், என்கொயரி பண்ணாமல் ஸ்டாப் பண்ணுறதுக்காக இந்த மேரேஜ் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. எஸ்டேட் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு இப்போ வரைக்கும் என்கொயரி பண்ணவே இல்லை, விஜய் சைட்லேருந்து காவேரி சைட்லேருந்தும் சரி. அதே மாதிரி இங்கே வந்து அவங்க அப்பா ரிஜிஸ்டர் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றியாச்சும் விஜய் காவேரி என்கொயரி பண்ணுவாங்களா, அந்த டேட்டில் அந்த மேரேஜ் நடந்துதா அப்படின்ட்டு, இல்லை அதையும் அப்படியே தான் விட்டுருவாங்களா அப்படின்னு தெரியல. இவ்வளோ ப்ராப்பராக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காட்டுறதை பார்க்கும்போது அந்த டைமில் ரிஜிஸ்டர் மேரேஜ் அப்படிங்கிறது பாசிபிளா அப்படின்னும் தெரியல. இவ்வளோ தூரம் ஒன்று ஒன்றுத்தையும் கலெக்ட் பண்ணி வந்திருக்கிறத பார்க்கும்போது பேக் எண்ட்லேருந்து யாரோ ஒர்க் பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது தான். ஏன்னா காவேரி விஜய் அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவங்க வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சந்தேகத்தை கொடுக்க தான் செய்யுது. இன்னொரு பக்கம் நம்ம குமரன் குமரன் வந்து எனக்கு அந்த ஃபேமிலி தெரியும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் அதுதான் முழுக்க முழுக்க இன்னும் நிறைய சந்தேகத்தை கொடுக்குது. அது சொன்னது குமரன் தானா, இல்லை குமரனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்குமா, வேற ஏதாவது பின்னணியில் இருக்குமா அப்படின்ற சந்தேகம் இப்போ இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்ததுக்கப்புறமா அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக ஏதோ சம்திங் போயிட்டுருக்கு, என்னென்னு கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். சி ஆனால் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு டவுட்டும் வந்து தான் இருக்குது. என்னென்னா இந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டாக வந்து இருக்காங்க அப்படின்னும் போது ஏதோ தப்பு இருக்குது இந்த ஃபேமிலி கிட்ட அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இன்னொன்று என்ன யோசிக்க வைக்குதுன்னா, இவங்க ஃபேமிலியாக இவங்க மூணு பேர் பேசிக்கும் போது கூட அவங்க அப்பாவை பற்றி தப்பாக பேசும்போது அவங்க அம்மா வந்து அப்படி பேசாதடா அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையாக பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. அப்பா குடும்பம் அப்படிங்கிற மாதிரி நடிக்கிற மாதிரி இல்லை இல்லையா? ஏன்னா அவங்களுக்குள்ள பேசிக்கும்போது கூட அதை நடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதுதான் அந்த இடத்துல கொஞ்சம் சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு எனக்கு. ஒருவேளை ரியல் ஃபேமிலியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்ப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து.